என்னம்மா கூலாக இருப்பாங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டீங்க. கூடும்போது ஒரு மாசாக கூப்பிடுங்கம்மா, பெரியவங்களாம் இருக்கிறாங்கல்ல.
உட்காருண்ணா, இருப்பாங்க.
ஆ, வெள்ளிக்கிழமை நாயகன், யூடியூப் சூப்பர் ஸ்டார், சிஎஸ்கே கட்சியின் தலைவர், கூல் சுரேஷ் கட்சியின் தலைவர். என்ன நிஜமாவே இருக்காவா? அந்த கல்பூர் தெர்றாப்பா.
ஒரு வெத்தலை ஒன்று வாங்க, ஒரு பிளேடு ஒன்று பண்ணுவாங்க,
ஏய்,
ஆ ஆமாம்.
கற்பூரம் அடிச்சு அப்படியே சுத்தி வாங்க வெத்தலை.
ஸோ இதெல்லாம் நமக்கு இருக்குமா. அது மட்டும் இல்லை, டாக்டர் கூல் சுரேஷ், ஆ இதெல்லாம் இருக்குது. அதனால் அடுத்த தடவை கூப்பிடும்போது கூப்பிடுவோம். உங்கள் பேர் மோகனா.
என்ன
மோகனாக்கு வெந்து தணிந்தது காடு, மோகனாக்கு வணக்கத்தை போடு. பேய் கொட்டு அந்த படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்கு தான் நான் வந்திருக்கேன். மேடையில் பெரியவங்க முன்னாடி பேசுகிற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய பேச்சாளர் இல்லை. தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பேய் கொட்டு அந்த படத்துக்கு தான் போய் சேரும். கொட்டு அப்படின்னாலே உண்மையிலே கொட்டு வாங்கினாக்க அவங்க வளருவாங்க. நான் பேரரசு சார் படத்தில் கொட்டு வாங்கினதால தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். யோ ஐயரு, கோழி முட்டை போட்டா அடகாத்து குஞ்சு பொரிக்கணும், இல்லைன்னா கூமுட்டையா போறியா கூமுட்டை அப்படின்னு நான் பேரரசு சார் படத்தில் திருப்பாச்சி படத்தில் வசனம் பேசியிருப்பேன். அப்போது நான் அங்கே அவர்கிட்ட கொட்டு வாங்கினதால தான் இன்னைக்கு பேரரசு சார் இருக்கிற மேடையிலேயே நின்று பேசுகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன். இந்த படம் பேய் கொட்டு, காஞ்சிபுரம்னா பட்டு, இது பேய் கொட்டு. சாப்பிட தேவை தட்டு, இந்த படம் பேய் கொட்டு. இனிப்புனா லட்டு, இந்த படம் பேய் கொட்டு. இப்ப கைய தட்டு. மேடம் வந்து ஏதோ முப்பத்தி ரெண்டு ஏதோ
மறந்துட்டாரு.
ஏதோ.
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு டெக்னீஷியன் பார்க்க வேண்டிய வேலையா இவங்க ஒருத்தங்களே பார்த்துட்டாங்க. என் தானே தலைவன் டிஆர் ஐயா அவர்கள் சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லுவான். அவருக்கு பிறகு சகலகலா வல்லி என்றால் அது நம்ம லாவண்யா மேடம் தான் நினைக்கிறேன்.
இந்த இந்த மாசத்துல மகளிர் தினம். இந்த மகளிர் தினம் இந்த மாசத்துல இந்த மேடம் இந்த மாதிரி எல்லா திறமையும் உள்ள பத்து அவார்டு வாங்கியிருக்கதா சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு அவார்டு, பதினோராவது அவார்டு நம்ம பேரரசு சார் அவர்கள் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டாவது அவார்டு ஜாகுவார் தங்கம் அவர்கள் கொடுத்துருக்காங்க, மாஸ்டர் அவர்கள். பதிமூணாவது அவார்டு இந்த கூல் சுரேஷ் கொடுக்குறேன். மேடம், இன்னும் நீங்கள் பல பல அவார்டு வாங்கிட்டே வரணும். இன்னைக்கு நான் மேடைக்காக சொல்லலை, உண்மையிலேயே நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு நான் இந்த படத்துக்காக அவார்டு வாங்கி தரேன். அப்படி ஒருவேளை வாங்கி தரலன்னா, அதாவது நான் அவர் பேசும்போது நான் பேசிட்டு இருந்தேன், அதுக்கு பதிலாக நீ பேசும்போது நானும் பேசுறேன்டா.
அந்த அவார்டு வாங்கியாச்சு. இல்லை, அந்த அவார்டு வாங்கியாச்சு.
வாங்கிட்டீங்களா? சரி, வாங்கினா நான் இன்னொரு தடவை கொடுக்க சொல்றேன் மேடம். அவார்டு வாங்குறதுக்கு என்ன இதுவாக வேணும்? அவார்டு வாங்குறதுக்கு இப்போ உள்ளதுக்கு திறமையே தேவையில்லை. இப்போ உள்ளதுக்கு ரெக்கமெண்டேஷன் இருந்தாலே போதும், அவார்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த லாவண்யா மேடம் அவர்கள் பாருங்க, பொய் புரட்டு எதுவுமே இல்லை. முப்பத்தி ரெண்டு டெக்னீஷியன் பார்க்க வேண்டிய வேலை இவங்க ஒருத்தங்களே பார்த்துருக்காங்க. கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, எடிட்டிங்கு, இசை எல்லாமே அவங்களே பார்த்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா பேய்கொட்டு அப்படின்னா நானே மேடம்கிட்ட கேட்டேன், என்ன மேடம் பேய்கொட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்களே அப்படின்னு. இல்லை, இப்படி இப்படி கொட்டுவோம் இல்லையா, அந்த இதுதான் அப்படின்னு. இதில் படத்தில் நடித்தவங்க யாரையுமே காணோம், ஏன்னு கேட்டேன். ரொம்ப கொட்டிட்டாங்க. ரொம்ப கொட்டிட்டீங்களா ஸ்பாட்டில்? ஏன் எல்லாரும் இதில் நடித்தவங்களாம் வரல சொல்லுங்கள்? எல்லாரும் எப்படி இருந்தாலும் சம்பளம் வாங்கியிருப்பீங்க.
நான் வெளியூர்ல இருக்கேன்.
ஆ, வெளியூரில் இருந்தாங்க என்ன எல்லாருமேவா வெளியூரில் இருக்கீங்க? ஷூட்டிங் இருந்தாங்க இப்போ ஷூட்டிங் வந்திருப்பீங்களா? ஏன் இந்த படத்திற்கு இந்த மேடம் லாவண்யா மேடம் அவர்கள் பேய்கொட்டுன்ற படத்திற்கு உடல் பொருள் ஆவி அனைத்தும் த மட்டும் இல்லாம பணத்தையும் செலவு பண்ணி இதுல அவ்வளோ பேரை நடிக்க வச்சிருக்காங்க. அவங்க யாராச்சும் வந்திருக்கணும்ல, ஏன் வரல? இது என்னுடைய ஆதங்கம்.
வந்திருக்கேன் சாமி.
ஆ, வந்திருக்காங்க. ஆனா போஸ்டர்ல போட்டிருக்கவங்க யாரையும் காணும். அந்த நாய் வந்திருக்கா மேடம்? பின்னாடி ஒரு நாய் ஒன்று இருக்க, வெள்ளை கலர் அது
அது வந்துதான் நீங்க எல்லாம் வெளியே ஓடிடுவீங்க, அதனால கொண்டு வரல.
பாத்தீங்களா? இந்த நாய் வந்ததால அந்த நாய் வர சொல்லலையா? அதானே மேடம் சொல்றீங்க?
அப்படிலாம் ஏன் சார் மாட்டி விடுறீங்க?
இல்ல மேடம், பரவாயில்ல மேடம். இந்த நாய் நன்றி உள்ள நாய், இந்த நாய் பாசமான நாய், புரியுதுங்களா? இந்த படத்துல நடிக்காட்டியும் வாலாட்டிக்கிட்டு வந்திருக்க இந்த நாய் எப்பவுமே பாசமும் நேசமும் சினிமாவுக்காக உடல் பொருள் ஆவியும் அனைத்தையும் கொடுக்கறதா இந்த நாய், கூல் சுரேஷ் என்ற அந்த நாய். புரியுதுங்களா? கமெண்ட்ல இப்ப உங்களுக்கே க்ளூ கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், இந்த நாய் எதுக்கு கத்தினே இருக்கிறான் அப்படின்னு இல்லையா?
பொய் சொல்றாரு, நான் அது மாதிரி சொல்லவே இல்ல, பொய் சொல்றாரு.
பாத்தீங்களா?
என்ன பிரீடா? எப்பா நான் அதையும் சொல்லுவோம், அதையும் குழு கொடுக்குறேன். டாபர்மேன் சந்தோஷமா? இல்ல ராஜபாளையம் நல்லா வீரமா வைக்கலாமா? அப்படி நீங்களே எந்த நாய்? ஆனால் நாய் என்பது நன்றி உள்ளது. உங்களுடைய வீட்டை எப்படி பாதுகாத்துட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில வெள்ளிக்கிழமை ஆனாக்க தியேட்டர்ல போய் மக்கள் வரவேற்கிறதுக்காக பாதுகாத்துட்டு இருக்கதான் இந்த கூல் சுரேஷ் என்ற நாய். அது இந்த படத்தோட பேய், புரியுதா? அதனால இந்த படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்க ஆடியோ ரிலீஸுக்கு வராட்டியும் உங்களுடைய போன்ல ஒரு வீடியோவா எடுத்து இந்த மாதிரி எப்ப மேடம் படம் ரிலீஸு?
Twenty first March.
வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகிற இந்த பேய் கொட்டுன்ற படத்துல நடிச்சவங்க தயவு செஞ்சு நீங்க வந்து ஒரு செல்ஃபில ஒரு வீடியோவா எடுத்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. நீங்களும் படம் பார்க்கறதுக்கு தேட்டருக்கு வாங்க, சரிங்களா?
சரிண்ணா.
நீங்க சொன்னா சரிதாங்க. அதே மாதிரி சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி, பேரரசு சார் அவர்கள் சொன்னாங்க. உண்மையிலேயே இது வரைக்கும் நான் பல மேடைகளுக்கு போயிருக்கேன். காம்பேர் பண்ணுறவங்க தான் மேடைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அஜித் சார், விஜய் சார், இன்னும் பல ஜாம்பவான்களை வச்சு இயக்கிய பேரரசு சார் அவர்கள் என்னை மேடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னது அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
விஜயகாந்த் சார்.
இன்னைக்கு வந்து அது ரெக்கார்ட் ஆயிருக்கான். எனக்கு பல தலைமுறை தாண்டினாலும் பேரரசு சார் என் பேரை சொல்லி மேடைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒருத்தங்க கை கொடுத்து தூக்கி விட்டாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்படி என்னுடைய பேரை தட்டு, அப்படி என்னுடைய பேரை கூல் சுரேஷ் நீங்க மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது எனக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்ல, என்னுடைய கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி, அப்படி ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இன்னைக்கு சாரோட வாயிலிருந்து அந்த பொன்மொழி, அந்த இனிப்பான வார்த்தை வந்திருக்கு. அது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி பிஜேபி கூட கூட்டணியா என்றது தெரியல, ஏன்னா சாரோட வாயில வந்ததுனால. இருந்தாலும் ட்ரம்ப் கூட இருந்தாலும் மக்களுக்கு நன்மைகள் செய்வதற்காக இந்த கூல் சுரேஷ் கட்சி எப்பவுமே காத்து கொண்டுதான் இருக்கும்.
நோன்பு திறக்க எப்படிண்ணா போற?
அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க திராவிடம் பேர் வச்சு வைப்பாங்க, இல்ல வேற எதனா ஜாதி பேர் வச்சு இப்படிலாம் வைப்பாங்க அப்படின்னு. எதற்காக நான் கூல் சுரேஷ் அப்படின்ற பேரை வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, எனக்கு மற்றவர்கள் பெயரை வைத்து அந்த வேலை செய்யணுன்ற எனக்கு என்ன இல்லைங்க. மக்களுக்கு உழைக்கிறதற்காக தான் இந்த கூல் சுரேஷ் இருக்கிறேன். அதனாலதான் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் கண்டிப்பாக இந்த கூல் சுரேஷ் தான் வந்து நிற்பேன். நீங்க ஒரு பேர் வச்சிருக்கீங்களா, இறந்தவங்க பேர் வச்சாலும் சரி, இல்ல இறக்காதவங்க பேர் வச்சிருந்தாலும் சரி, அவங்க கல்லறையில் வந்து நின்று உங்களுக்காக போராட போறதில்ல. உடல் பொருள் ஆவி அனைத்தும் உள்ள இந்த கூல் சுரேஷ் வந்துதான் உங்களுக்காக போராட போறது. அதனாலதான் அடுத்தவங்க பேரை வச்சு நான் ஏமாத்த நினைக்கல. என்னுடைய பேரை கூல் சுரேஷ் என்ற பேரு என் பேரை வைத்து தான் நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கூல் சுரேஷ் கூட நீங்க கூட்டணி வைக்கலாம், இல்லையா தனித்து நிற்கிறேன். கூல் சுரேஷ் தனிச்சு நிற்பேன். என் கூட பல கோடி பேர் இருக்கணும்ன்ற முக்கியம் இல்ல. நான் ஒருத்தர் இருந்தாலுமே எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடத்துல கூட்டம் இருக்கும். கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான். தட்டு கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து கட்சிக்கு சேர்க்கிற ஆள் இல்லை இந்த கூல் சுரேஷ். பல கோடிகளை வைத்து மாநாடு நடத்தி அந்த இடத்துல டிராபிக் ஜாம் பண்ணி மக்களை போக விடாம ஒரு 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 மருத்துவமனைக்கு போறவங்களோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போறவங்களோ இப்படி வயதானவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுக்காக நான் கட்சி நடத்தல, புரியுதுங்களா? தெரு தெருவா வந்து நிற்பேன். அதுதான் கூல் சுரேஷ். நான் பாட்டுக்கா கோடிக்கணக்கில் மக்களை சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை காமிச்சு இதை காமிச்சு பண்றது இல்ல இந்த கூல் சுரேஷ் கட்சி, புரியுதுங்களா? கூல் சுரேஷ் கட்சி என்பது உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் இந்த கூல் சுரேஷ் கட்சி. இருபத்தி ஆறுல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நான் இது சும்மா மேடைக்காக சொல்லல நானு, புரியுதுங்களா?
நோம்பு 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 தருக்கு எப்பனா நோம்பு தருக்கு எப்பனா போவ?
என்ன சார் கேட்டீங்க? ஆ சார், நான் குல்லா போடுற ஆள் இல்லை சார், புரியுதுங்களா?
What bro,
என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லா கூட இருக்கிறவங்க தான், புரியுதுங்களா?
what bro,
Ah what bro, ah this is very wrong bro. Ah what bro, this is very wrong bro, புரியுதுங்களா? Yeah cool bro, this is very wrong bro, I am cool bro, புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம லாவண்யா மேடம் அவங்க வந்து இந்த
மறந்துட்டாரு.
மகளிர் தினத்துல இந்த மாசத்துல ஒரு சிறப்பான வேலையை செஞ்சு இன்னைக்கு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
மகளிர் தினம் முடிஞ்சிச்சுன்னா
இப்ப சமீபத்துல ஒரு வார காலமா பாத்தீங்கன்னாக்கா lady super star, lady super star அப்படின்னாக்க நம்ம நயன்தாரா மேடம் அப்படின்ற எல்லாருக்கும் தெரியும். இப்பவும் சொல்றாங்க, அவங்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, இப்பவும் சொல்றேன். எப்படி தமிழ்நாட்டுல இந்தியை இங்கு வச்சு அழிக்க முடியாதோ, தமிழ்நாட்டுல இந்தியை இங்கு வச்சு அழிக்க முடியாதோ, அதே மாதிரி தான் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது நயன்தாரா, நயன்தாரா என்றால் அது லேடி சூப்பர் ஸ்டார். நீங்க எந்த இங்கு வச்சு அழிக்க முடியாது, எந்த இங்கு ரப்பர் வச்சும் அழிக்க முடியாது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி வரைக்கும் போயிட்டாங்க லேடி சூப்பர் ஸ்டார் நம்ம நயன்தாரா அவர்கள். அதனால lady super star Nayanthara is equal to Tamil Nadu. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால இனிமேல் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது நயன்தாரா, நயன்தாரா என்றால் அது லேடி சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி என்ன என்ன sir?
இல்ல ஃபங்க்ஷனுக்கு வந்தாரா எதுக்கு வந்து இங்கில
What bro, I am cool bro, this is very wrong bro.
இல்ல அவரு என்ன இங்கில அழிக்க முடியாதாம், பிரஷ் வச்சு பெயிண்ட்ல அழிக்கலாமா?
சார், செவத்துல உள்ளதை அழிக்கலாம் சார், மனசுல உள்ளதை அழிக்க முடியாது.
சரி, நான் ஹிந்தியில பேசினப்பா, ஹிந்தியில ஹிந்தியில பேசுனா.
புரியுதுங்களா? சரி, ஆஹ் இந்த பேய் கொட்டு படத்துல நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.